அப்ப நாம எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, நான் உண்மை தான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லி நாம கர்த்தரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம் அவரை. அப்ப அவரு சொல்றாரு, எனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ செய்யும்படியாக நாம செய்தி வேளையிலே கர்த்தர் என்ன பண்றாரு, நம்ம கூட இடைப்படுகிறார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? செய்தினா எதற்காய் வேதவசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்காய் தேவ செய்தி நம்ம கொடுக்கிறாங்க? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சபைகளிலும் இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு, யோவான் ஸ்நானகர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். எதுக்கு? தேவனுக்கு பிரியமானதை கற்றுக் கொடுக்கும்படியாக தன் வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தக்கூடிய இடம்தான் என்னது? மெசேஜ் டைம், அதாவது பிரசங்க நேரம் அல்லது செய்தி வேலை என்பது அது தேவனுக்கு பிரியமானது என்ன என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக, தேவன் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாக ஆதீனத்தில் வைத்திருக்கிற திட்டங்களையும் தீர்மானங்களையும் பொய்யுரையாத தேவன் அனாதி காலமாய் தலைமுறை தலைமுறையாக என்ன பண்ணிட்டு இருந்தாராம், ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்தி கொண்டிருந்தாராம். அதைத்தான் செய்தியாக நாம் ஒவ்வொரு வாரங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.